அடுக்குமாடி பண்ணக்குட்டையில் தண்ணி நிறையா பேர் கேட்டிங்கல்ல, அடுக்குமாடி பண்ணக்குட்டை என்னாச்சு என்னாச்சுன்னு. என்னை விட உண்மையிலேயே நம்ம ஃபாலோ பண்ணுறவங்க தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. 10 நிமிஷம் தான் மழை பெஞ்சுது, அதனால தான் கொஞ்சோண்டு தண்ணி. இப்போ தான் பண்ணக்குட்டை வெட்டினதுக்கே 10 நிமிஷம் மழை பெஞ்சிருக்கு. பண்ணக்குட்டையில் 10 நிமிஷம் பெஞ்சதுக்கு தண்ணி வந்திருக்கு. ஒரு மணி நேரம்லாம் பெஞ்சதுன்னா இன்னும் தீபாவளிக்கு அப்புறம் இது ஃபுல்லாக நிறைஞ்சிரும். இதுதான் நம்ம அடுக்குமாடி பண்ணக்குட்டையோட நிலவரம் இப்போதைக்கு. தண்ணி வரும். நம்ம சைடுலலாம் பார்த்தீங்கன்னா பயிர்க்குழிகள்லாம் நிறையா போட போகிறோம், இந்த மண்ணரிப்பை தடுக்காமல் இருக்கிறதுக்கு. நிறையா பேர் கேட்டாங்க அடுக்குமாடி பண்ணக்குட்டையை பற்றியான அப்டேட்டே இல்லை அப்படின்னு. அதனால தான் வேறு பெருசாக ஒன்றும் அப்டேட் இல்லை, இருந்தாலும் சொல்லணும் இல்லை அப்படின்றதுக்காக எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 பேருக்கு மேலே கமெண்ட் வந்துருச்சு. ஸோ இதுதான் நிலைமை, பார்த்துக்குங்க. இன்னும் மழை பெஞ்சு இன்னும் தண்ணி வரலை, கொஞ்சம் தான் வந்திருக்கு. இன்னும் நமக்கு இதில் வந்து நிறையா வேலைப்பாடுகள் இருக்குது, ஏகப்பட்ட வேலை. தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபுல்லாக எப்படி பசுமையாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் மெதுவாக சொல்லிகிட்டே வர்றேன். மழையெல்லாம் பெய்யட்டும், அதுக்கப்புறம் நிறையா திட்டங்கள் இங்கே இருக்குது. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன், அப்டேட் பண்ணாமலாம் போக மாட்டேன். எனக்கு வேலையே இதுதான். அதனால் அடுத்தடுத்து காணொளிகள் வரும். தாமதத்திற்கு மன்னிக்கவும். நன்றி.